ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கடன் தொல்லையால் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது ஒரு வரப்பிரசாதம். மாதத்தில் ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே இந்த மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது வரும். சித்தர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த நேரத்தில் நம்ம வாங்கின கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை நம்ம திருப்பி கொடுத்தாலே போதும், அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம முழுமையாக சீக்கிரமாக நம்ம வெளிவரலாம். ஜூலை மாதத்திற்கான மைத்திரை முகூர்த்த நேரம் எப்போ வருது, எந்த நேரத்தில் நம்ம கடனை திருப்பி கொடுக்கணுங்கிறத பற்றின தகவலை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூலை 7ஆம் தேதி அன்று திங்கட்கிழமை அன்று மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது வருது. 7/7/2025 திங்கட்கிழமை மதியம் 2:53 மணியிலிருந்து 5 மணி 3 நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரங்கிறது இருக்குது. 7/7/2025 திங்கட்கிழமை 2 மணி 53 நிமிடங்களுக்கு தொடங்கி 5 மணி 3 நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம், அதாவது விருட்ச லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிறது. இதோட மைய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மதியம் 3 மணி 36 நிமிடங்கள் தொடங்கி 4 மணி 19 நிமிடங்கள் வரைக்கும் இந்த மையப்பகுதி, மைத்திரை முகூர்த்த நேரத்தின் மையப்பகுதி இருக்குது. இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க, இந்த நாளையும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த நபருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் திருப்பி தரணும். உதாரணத்துக்கு ஒரு 1,00,000 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு 1000 ரூபாய் கடனை நீங்கள் திருப்பி கொடுத்தாலும் நீங்கள் வாங்கின அந்த 1,00,000 ரூபாய் கடன் சீக்கிரமாக அடையும். அதுதான் நம்பிக்கை. ஆனால் 1,00,000 ரூபாய் கடனுக்கு 1000 ரூபாய் திருப்பி கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு வெள்ளை கவரோ இல்லை ஒரு ஆஃபீஸ் கவரோ இல்லை ஒரு மொய் கவரோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கவர் மேலே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதுங்க. இப்போ சொன்ன அந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் அந்த கவரில் 1000 ரூபாயை நீங்கள் வைக்கணும். நீங்கள் இந்த குறிப்பிட்ட மைத்திரை முகூர்த்த நேரத்தில் கடனை திருப்பி கொடுத்ததா அர்த்தமாகும். இந்த கவரை ஏதாவது ஒரு லாக்கரில் இல்லை பீரோவில் ஒரு பர்ஸில் இல்லை பேக்லேயே வச்சு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சீக்கிரம் உங்கள் கையில் 1,00,000 ரூபாய் சேரும். அந்த பணத்தோட நீங்கள் கவரில் போட்டு வச்சுருக்கும் பணத்தையும் சேர்த்து கடன்காரங்களுக்கு திருப்பி கொடுக்கலாம். இதோட சேர்த்து இந்த நேரத்தில் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதன் மேலே என்னுடைய 1,00,000 கடன் வந்து சீக்கிரம் அடையணும் அப்படின்னு எழுதி அந்த பிரியாணி இலையை நெருப்பில் பொசுக்கிடுங்க. உங்கள் கடன் வந்து சீக்கிரமாக அடையும். இந்த பிரியாணி இலையை நெருப்பில் பொசுக்கக்கூடிய நேரம் இந்த மைத்திரை முகூர்த்த நேரமாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சால் நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறையும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த பணத்தை போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா கவர், அதில் ஒரு பச்சை கற்பூரம் இருந்தால் போட்டு வைங்க. பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக திங்கக்கிழமைங்கிறதுனால எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுவோம். அந்த நேரத்தில் வந்து யாராவது வீட்டில் நீங்கள் இருந்தீங்கனாக்கா நீங்கள் தீபம் ஏற்றி அன்றைக்கி திங்கக்கிழமைங்கிறதுனால சந்திரனுக்கு உரிய நாள், சிவபெருமானுக்கு உரிய நாள், அந்த நாளில் நீங்கள் கொஞ்சமாக நெல் இருந்ததுன்னா அதை பரப்பி ஒரு தீபம் ஏற்றி வைக்கலாம். அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வைக்கலாம். அது ரொம்ப விசேஷமான சங்குப்பூ கிடைச்சா கூட நீங்கள் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் எம்பெருமான சிவபெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் முழு மனதோடு வேண்டிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, உங்களுக்கு வேலை இருக்குது, இல்லை ட்ராவலில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு கவரும் அந்த பணமும் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நேரம் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன். அந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேர் எழுதி அந்த பணத்தை நீங்கள் உள்ளே வச்சுருங்க. இதை செய்தாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமைங்கிறது குறையும். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுது நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்கள் கடன் தீர்ப்பதற்குண்டான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்போட முயற்சியோட இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.